வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ஸ்டேட்டஸுங்க. வைகுண்ட ஏகாதசிக்கான திருப்ப திருப்பதியில் கொடுக்குற டோக்கன் ஸ்டேட்டஸ் இது. சாயந்தரம் ஆறரை மணிக்கு எடுத்தது. ஆறரை மணிக்கு அவங்க இன்ஸ்டாகிராமில் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதில் பதினாறாம் தேதி ஸ்லாட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது டிக்கெட் அவைலபிள் இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு டிக்கெட் அவைலபிள் இருக்குது. பதினாறாம் தேதி, அதாவது பதினஞ்சு பதினாறு காணும் பொங்கல் அன்னைக்கு நைட்டு எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து, பதினொன்று நாலு ஸ்லாட் அவைலபிள் இருக்குது. பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு டிக்கெட்டுங்க. இது பதினாறாம் தேதி அவைலபிள் இருக்கிறது. அது இன்றைக்கி சாயங்காலம் ஆறரை மணிக்கு எடுத்த ஸ்டேட்டஸ். ஆறு முப்பத்தி ஒன்றுக்கு அவங்க கொடுத்த இன்ஸ்டாகிராமில் அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்டஸ் இது. இந்த பன்னெண்டாயிரத்தி முந்நூறு டிக்கெட்டுங்கிறது நாளைக்கு காலையில் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ இந்த சாயந்தரம் ஆகிடுச்சு, ஆறரை மணி ஏழு மணி ஆகிடுச்சு. கூட்டம் வர்றது கொஞ்சம் அளவு குறைவாகிடும். திரும்ப நாளைக்கு காலையில் கொஞ்சம் அதிகமாக வருவாங்க. மிட் நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர்ஸ்லாம் யாருமே இருக்கிறது இல்லை. நேற்று நைட்டு கூட ரெண்டு மூணு பேர் மிட் நைட்டில் வாங்கியிருக்காங்க. நான் இன்றைக்கி காலையில் விஷ்ணு நிவாசம் பில்டிங்க்கு நேராகவே போயிட்டு காலைல பத்தரை மணிக்கு அங்கே போய் நேராகவே பார்த்தேங்க. கவுண்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கவுண்டர் போட்டிருக்காங்க அதே இடத்துல. அதனால் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இல்லைங்க. அதாவது வெயிட்டிங் டைம்லாம் கிடையாது. கவுண்டரில் நடந்து போகிற நேரம் தான். நேராக கவுண்டரில் போயிட்டு அந்த க்யூ லைனில் போயிட்டு நேராக கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. விஷ்ணு நிவாசத்தில் தான் விஷ்ணு நிவாசத்தில் தான் நான் போய் நேராக பார்த்தேன். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அட்வான்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி உள்ள டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், பதினாலு நைட்டு. இன்றைக்கி டோக்கன் வந்து பதினாறாம் தேதி நைட்டுக்கு டோக்கன் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நாளை காலையில் கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணிக்குள்ளார அந்த டோக்கன் காலி ஆகிடும். அதுக்கு முன்னாடியே காலி ஆனாலும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அப்படி காலி ஆகிடுச்சுன்னா அடுத்தது பதினேழாம் தேதி டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் இப்போ கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பதினெட்டு பத்தொம்போதுலாம் நீங்கள் வரணும்னா ரெண்டு நாள் பிஃபோராக பிளான் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வேறு வழி இல்லைங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி வைகுண்ட துவார தரிசனத்துக்காக நான் இன்றைக்கி காலையில் வந்திருந்தேன். மத்தியானம் மூணு மணிக்கு அது துவார தரிசனத்தை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். நார்மலாக இன்றைக்கி எப்படி இருக்குன்னா முந்நூறு சிறப்பு வழி தரிசனம் மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு இருக்குங்க. ஃப்ரீ தர்ஷன், அதாவது எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு வாங்குற தரிசனம் பக்தர்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரத்துலேருந்து அஞ்சரை மணி நேரம் வரைக்கும் ஆகிட்டு இருக்கு. இது இன்றைக்கி பொங்கலுக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிடுச்சு. நாளைக்கு நாளைக்கு இன்னும் அதிகமாக தாங்க இருக்கும். ஃப்ரீ தர்ஷன் ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரீ தர்ஷனில் உட்கார இந்த கவுண்டரில் உட்கார வைக்கிறாங்க. ஃப்ரீ தர்ஷனில் நம்மளை வந்து அந்த கூண்டில் உட்கார வைக்கிறாங்க. வெயிட்டிங் ஹாலில் உட்காந்து தான் வர்ற மாதிரி இருக்குது. சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தா அனுப்புகிறாங்க. அதனால் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் தாங்க இப்போதைக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் திருப்பதிக்கு வந்திருக்காங்க. டோக்கன் ஃப்ரீயாக வாங்க முடியுது. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்தில் டோக்கன் வாங்க முடியுது. ஆனால் தரிசனத்துக்கு ரெண்டு நாளுக்கு மேலே வெயிட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை உருவாகுதுங்க. அதனால் அதனால் கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வாங்க. திருப்பதிக்கே டோக்கன் இல்லாமல் நேரடியாக வைகுண்ட துவார வை திருப்பதிக்கே டோக்கன் இல்லாமல் நேரடியாக வைகுண்ட துவார தரிசனத்துக்கு வரணும் அப்படின்னா ரெண்டு நாள் பிளான் பண்ணிங்க. வந்து நீங்கள் டோக்கன் வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து தான் நீங்கள் தரிசனத்துக்கு வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து ரெண்டு நாள் பிளான் பண்ணிட்டு வர மாதிரி வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வைகுண்ட துவார தரிசனம் அற்புதமாக இருக்குங்க. அது நான் ரொம்ப நாள் இந்த வரைக்கும் போனதில்லை. ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக திருப்பதி வந்துட்டுருக்கேன். அந்த வைகுண்ட துவார தரிசனம் திருப்பதியில் நான் வந்து அட்டன் பண்ணதில்லை. இந்த நட அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். கோயில் வளாகத்தில் சா சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் இடதுபுறம் திருப்பி விடுவாங்க. வெளியில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கோயிலை ஒட்டினாப்புல ஒரு வழி இருக்கும். அதுதான் இந்த வைகுண்ட துவார தரிசனம்ங்கிறது. சொர்க்கவாசல்னு சாதாரணமாக எல்லா பெருமாள் கோயிலையும் சொல்லப்படுறது. திருமலையில் வைகுண்ட துவார தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு உள்ளார போயிட்டு திரும்பி சுற்றி வர்ற மாதிரி இருக்குங்க. சாதாரணமாக நம்ம சுற்றி வர்றது ஒரு பிரகாரம், அதுக்கு உள்ளார இன்னொரு பிரகாரம் இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் உள்ள கருவறையே இருக்குது. அந்த கருவறைக்கும் அந்த உள் பிரகாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இடையில பத்தடி கேப் இருக்குங்க. அந்த இடத்துல அவ்வளோ இருக்குமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. வைகுண்ட துவார தரிசனம் சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. நடுப்புற பத்து அடிக்கு மேலே கேப் இருக்குது. அதில் தான் சுற்றி வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. சாதாரணமாக நம்ம சுற்றி வந்து அந்த கோபுரத்தில் இருக்கிற அந்த தங்க க கலசத்தில் இருக்கிற தங்க தங்க கோபுரத்தில் இருக்கிற அந்த விமான வெங்கடேஸ்வரரை பார்த்துட்டு வருவோம். அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அந்த பக்கம் நம்ம அனுப்பலை. இப்படியே திருப்பி விட்டு நேராக அந்த ஸ்ரீவாரி உண்டியல்கிட்ட வந்துடுறாங்க. அங்கேயே உண்டியலில் காணிக்கை செலுத்திட்டு வெளியில் வந்துடலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அருமையான தரிசனமாக இருக்குங்க. வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. திருமலை முழுக்க பயங்கரமாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. தரிசனம் பார்க்கறதுக்கு வரணும்னா ரெண்டு நாள் கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வாங்க. கீழே திருப்பதியில் டோக்கன் வாங்குறது ரொம்ப சுலபம். ஆனால் மேலே திருமலைக்கு வந்து தரிசனம் பார்க்கறதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இப்போதைக்கு இலவச தரிசனம் அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் ஆகிட்டுருக்கு. முந்நூறுரூவா சிறப்பு தரிசனம் மூணு மணி நேரம் ஆகிட்டுருக்குங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.